துரைசாமி ஐயா அவர்கள் சென்ற மாத கூட்டத்தில் ஐயா அவர்கள் வந்து திருமண பொருத்தத்தை பற்றி ஒரு உதாரணம் ஜாதகத்தை ஒரு போர்டில் போட்டு ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. அதில் சென்ற மாதத்தில் நம்முடைய mm ஆன்மீக கலச யூடியூப் சேனலில் தனியாக கட் பண்ணி போட்டதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் நபர்களுக்கு மேலே அவருடைய வீடியோஸ் பார்த்துருக்குறாங்க. ஸோ நிறையா பேர் அவருடைய சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்த நிறைய பேர் பாராட்டினாங்க. ஐயாவை அறிமுகப்படுத்தினது நம்முடைய வையாபுரி ஐயா அவர்கள் தான். ஸோ ஐயா வையாபுரி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்து கொண்டு இந்த அடுத்த பேச்சாளராக நம்முடைய துரைசாமி ஐயா அவர்கள் வந்து அவர் கற்றுத் தேர்ந்த ஒரு நுணுக்கத்தை அழகாக மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பெரு நோக்கத்தில் சிறப்பான ஒரு வழிமுறைகளை பற்றி இப்பொழுது பேச இருக்கின்றார். உங்களுடைய உற்சாகமான ஒரு கைத்தட்டலோட ஐயா அவர்கள் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அப்படி அந்த இடத்துல இருக்கிற போர்டு மட்டும் கொஞ்சம் இந்த பக்கம் நவுந்துக்குங்க, அந்த பக்கம் போர்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஐயா இப்போ உடனே.
வணக்கம் சார், என் பேர் துரைசாமி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஓ வணக்கம், என் பேர் துரைசாமி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே என் தாய் தந்தையையும் வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த ஆசான்களையும் குருமார்களையும் வணங்கி, இங்கே உள்ள ஜோதிட வித்வான்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னை உலகறிய செய்த இந்த முகுந்தன் முரளி ஐயாவைக்கும் ஐயாவுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, என்னை என்னுடைய அனுபவத்தில் கற்ற சில கருத்துக்களை உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். இதில் நிறைய பேர் பல விதத்தில் பல விதமாக பேசுகிறாங்க. ஆனால் நான் சொல்ல போகிற கருத்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அனுபவத்தில் இந்த எனக்கு பாடல்லாம் பாட தெரியாது, புலிப்பாணி பாடல்லாம் எனக்கு பாட தெரியாது. ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் ஜ அதாவது கிரகங்களையும் ராசி கட்டத்தையும் திசா புத்தி மட்டும் எடுத்து எடுக்க தெரிஞ்சாவே போதும். நீங்கள் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறவங்கள பொண்ணுக்கு பையனுக்கு ஜாதகம் பார்த்து பார்த்து அவங்களே ஜோதிடர் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலி ஆகிட்டாங்க. அதனால நான் சொல்லக்கூடிய கருத்து, எந்த ஒரு கருத்தரங்கத்துக்கு போனீங்கனாலும் ஏதாவது ஒரு நாலு பாயிண்ட் கிடைக்குமா அப்படின்னு தான் நிறைய பேர் வராங்க. ஆனால் நான் சொல்ல போகிற கருத்து நூறு சதவீதம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் நிறைய அரங்கத்தில் போய் பேசும்போதில் இந்த திருமண காலத்தையே அதிகமாக பேசுகிறேன். அது எதுக்கு அந்த திருமண காலத்தை அப்போ மற்றதெல்லாம் பேச தெரியாது, எல்லாத்தையும் பேச தெரியும் ஜாதக ரீதியாக. இருந்தாலும் இந்த கலியுக காலத்தில் எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வசதியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆணு பெண்ணு எல்லாமே. ஆனால் வரன் மட்டும் அமையவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நானும் பல ஜாதகங்களை படித்து பார்த்தேன், பல குருமார்கள்கிட்ட போய் படித்து பார்த்தேன். அந்த குருமார்கள் என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, திருமணம் அப்படின்னா ஏழாம் இடத்தை பார், ஏழாம் அதிபதி பார், அப்புறம் செவ்வாய் பார், சுக்கிரனை பார் அப்படிங்கிறாங்க. நானும் பல ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், ஏதோ ஒன்று ரெண்டுக்கு வேணால் வருதே தவிர சரியான துல்லியமாக பலன் எடுக்க முடியலை. அப்போ நானே தனியாக என்னுடைய சிவன் அருளால் எனக்கு கிடைச்ச அறி அறிவை பயன்படுத்தி நான் எடுக்கும்போது நூறு சதவீதம் துல்லியமாக வருது. இதில் விதி விலக்கு அப்படின்னு ஒரு சிலர் சமாளிப்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ரூல்ஸ் வந்து விதி விலக்கு அப்படிங்கிறதுல இந்த விதி சம்பந்தப்பட்ட திருமணம் சம்பந்தம் எப்போ படுதோ அப்போ லேட்டாக படுதுன்னு லேட்டாக நடக்குது, சம்பந்தப்படலைன்னா திருமணம் இல்லை, ஒரே வார்த்தையில். அதே போல் பிரிவு ஜாதகத்துக்கு ரெண்டு பாரு, நாலு பாரு, ஆறு பாரு, எட்டு பாரு, பத்து பாரு, இப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் நானெல்லாம் ரொம்ப எளிமையாக ரெண்டே ரெண்டு வார்த்தையில் தீ பிரிவு ஒரு ஜாதகத்தை பார்த்தா இது பிரிவு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அதே மாதிரி குழந்தை பேருக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், என்னுடைய கருத்தை சொல்கிறேன். நான் பல நூறு புஸ்தகங்களை வாங்கி படித்தேன், நிறைய குருமார்கிட்ட போய் படித்தேன். எனக்கு எனக்கு அது சரியாக புலப்படலை. அதனால் நீங்களும் என்ன பண்ணுறீங்க, தெளிவான ஒரு ஆசான்ட்ட படிங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். நான் சொல்கிற ரூல்ஸை இப்போவே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி குழந்தை பேர் நான் படித்ததில் எனக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்ததில் அஞ்சாம் இடத்தை பார், அஞ்சாம் அதிபதியை பார், குருவை பார். ஆனால் இது எனக்கு கொஞ்சம் கூட ஒத்து வரல. அப்போ குழந்தை பேர் எப்போ அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணி அந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்களும் பயன்படுத்தி பலருக்கு வழிகாட்டுங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன், திருமண காலம் அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் திசா புத்தியை மட்டுமே எடுத்துக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடர்கள், எல்லாருமே திருமணமானவங்க, குழந்தை பேர் உள்ளவங்க, நிறைய ஏகப்பட்ட ஜாதகம் பார்க்குறவங்க. அதனால் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்போ நான் சொல்கிற எழுதி எளிமையாக நீங்கள் இப்போவே அனுபவத்தில் பார்த்துக்கலாம். அதாவது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட திசையில் தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் இப்போவே வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. அதாவது ஒன்பதுக்கு ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்ட திசை இருக்கணும். அதாவது ஒன்பதாம் அதிபதிகளுடன் சேர்ந்த கிரகம், ஒன்பதாம் இடத்தை பார்த்த கிரகம், ஒன்பதாம் அதிபதி சாரங்கிற கொடுத்த கிரகம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் திருமணம் இல்லை. இது நூறு சதவீத அனுபவம். அதனால் நான் பல மேடைகளை பேசி நிறைய பாராட்டுகள் வாங்கியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு முப்பது ஜாதகம் நாற்பது ஜாதகம் எனக்கு வந்து குவிஞ்சிட்டே இருக்கு, என்னால் பார்க்க முடியல. ஒரு நாளைக்கு இருபது ஜாதகம் வேணால் திருமணத்தை மட்டுமே சொல்லிட்டு வந்தால் கூட இருபது ஜாதகமாவது பார்க்க முடியும். ஆனால் நிறைய குவிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு எனக்கு பெருமைக்காக நான் சொல்ல வரல, என்னால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் நிறைய ஜோதிடர்கள் பாராட்டுறாங்க, நிறைய பேர் என்கிட்ட படிக்கிறதுக்கும் வராங்க. என்கிட்ட போன ஞாயிற்றுக்கிழமை கூட நான் அதாவது நேரடி வகுப்பு போட்டிருந்தேன், முப்பது நாற்பது பேர் வந்து படிச்சுட்டு போனாங்க. இப்போ ஆன்லைன்லேயே நிறைய பேர் கேட்குறாங்க. இருந்தாலும் என்கிட்ட படிக்க வாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் நான் மேடையில் பேசுகிறதே எளிமையாக ப பாடம் சொல்லி தர மாதிரியே இருக்கும். அதனால் நீங்களே பயன்படுத்தி பார்த்துக்கலாம். அதாவது இப்போ நான் சொல்ல வந்தது ஒன்பதுக்கு சம்மந்தப்படாம, அதாவது லேட்டாக சம்மந்தப்பட்டால் லேட்டாக திருமணம்.
சம்மந்தமே படலைன்னா திருமணம் இல்லை, ஒரே வார்த்தையில். அதே மாதிரி குழந்தை பேருக்கு, குழந்தை பேருன்னா அதே மாதிரி லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை பேர். இது நூறு சதவீதம் துல்லியமாக இருக்கேன். அப்போ அது உங்களுக்கு விளக்கத்தோடு தரேன். அதாவது எங்கள் எங்கள் அப்பா சொல்லுவார், என்ன தெரியுமா சொல்லுவார்? வேக அதாவது கிளறாத சோறு வேகாது, அதாவது வெளுக்க அதாவது சீவாத தலை படியாது, வெளுக்காத அதாவது துவைக்காத துணி வெளுக்காது. அதுபோல் எவ்வளவு நல்ல கருத்தாக இருந்தாலும் விளக்கம் இல்லைன்னா அது வீணாக போயிருண்டா அப்படின்னு சொல்லுவார். அதுக்காகவே நான் சில ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தையாவது போட்டு உங்களுக்கு விளக்கம் தரேன். நீங்கள் ஜோதிடர்கள் கற்பூர புத்தி உள்ளவங்க டக்குன்னு பிடிச்சிக்குவீங்க. வாங்க அந்த விளக்கத்தை கொடுக்குறேன்னு சில ஜாதகம் மூலியமாக. நான் ஏற்கனவே ஒரு ஒரு ஜாதகம், அதாவது ராஜ் ராகுல் காந்தி ஜாதகத்தை கூட போட்டு அது விளக்கம் கொடுத்துருந்தேன். அதாவது இந்த காலத்தில் படிப்பு இருக்கணும், வசதி இருக்கணும், நிறம் இருக்கணும் அப்படின்னால சொன்னாங்க. அதுக்கு போன ரெண்டு மீட்டிங்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த ராகுல் காந்தி ஜாதகத்தை போட்டு அவருக்கு திருமணமே இல்லை. ஏன் திருமணம் இல்லை? அவருக்கு வசதி இல்லையா, இல்லை படிப்பு இல்லையா, இல்லை அழகு இல்லையா, ஏன் அவருக்கு திருமணம் ஆகலை? அப்போ திசை சம்பந்தப்படலை அப்படின்னு சொல்லி சில அந்த ஜாதகத்தை போட்டு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதனால் அது போட்ட ஜாதகத்தையே போட்டால் சரி வராது அப்படிங்கிறதுக்காக இப்போ இவ ஒரு திருமணம் இல்லாத ஜாதகம் போடுறேன். இவர் பாருங்கள், எழுபத்தி ரெண்டில் பிறந்தவர், எழுபத்தி ரெண்டில் பிறந்தவர். ஆனால் இவருக்கு இது வரைக்கும் திருமணம் இல்லை. அப்போ ஏன் திருமணம் இல்லை? நம்ம என்ன பண்ணுறோம், படித்ததில் ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, அந்த சுக்கிரன் செவ்வாய், இதைத்தானே பாட்டுருக்குறேங்க. அதே மாதிரி நான் தோஷமான ஜாதகங்களை கூட நிறைய மேடையில் போட்டிருந்தேன். சுக்கிரன் நீசம், செவ்வாய் நீசம், அவங்களுக்கு இளமையிலேயே திருமணம் நடந்தது. இதுக்கு இருபத்தி ஒரு வயசுலேயே திருமணம் நடந்த ஒரு பையனுக்கு. அது அந்த ஜாதகத்தை அதை முழுமையாகவே போன வாட்டி போட்டிருந்தேன். இப்போ எளிமையாக நமக்கு நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு ஜாதகத்தை மட்டும் போட்டு போயிடுறேன். பாருங்க, இவர் பிறக்கும்போது செவ்வாய் திசை, ஆ சரி, புதன் திசை ஒன்பது வருஷம். அப்போ திருமண காலம் இல்லை. புதனுக்கு அடுத்தது கேது ஒரு ஏழு வருஷம், கேதுக்கு அடுத்தது சுக்கிரன் ஒரு இருபது வருஷம். சுக்கிர திசை வந்தால் உனக்கு திருமணம் ஆயிரும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ இவருக்கு சுக்கிரன் எங்கே இருக்குது பாருங்க. சுக்கிரன் போடல, ஓ சரி, சுக்கிரன் பாருங்க பதினொன்று இருக்குது. நம்ம விதிப்படி ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் திருமணம். ஆனால் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை பார்க்குதா? பார்க்கல. ஒன்பதாம் அதிபதியின் சாரம் வாங்கியிருக்கா? வாங்கலை. அப்போ ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கா? இல்லை. பாடம் நடத்த மாதிரியே இருக்கும் நம்மளுடைய விளக்கம். அப்போ ஒன்பதுக்கு சம்பந்தப்படல. சரி, ஒன்பதாம் அதிபதியாவது சுக்கிரனை பார்க்குதா? இல்லை. ஒன்பதாம் அதிபதியின் அதாவது அந்த ஒன்பதாம் அதிபதியாவது சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கான்னு பாருங்க, வாங்கலை. ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கா? சேரலை. அப்போ சுக்கிர திசையில் திருமணம் நடக்காது அப்படின்ட்டு போயிடலாம்ல. சரி, சுக்கிரனுக்கு அடுத்தது அதாவது சூரிய திசை வருது. சூரியன் எடுத்துங்க, சூரியன் எங்கே இருக்குது? பத்தில் இருக்குது.
அதே ரூல்ஸ் தான். இப்போ ஒன்பதாம் அதிபதி கூட சேரலை, ஒன்பதாம் அதிபதி சாரம் வாங்கலை, ஒன்பதாம் அதிபதி கூட பார்க்கல. ஆனால் அதே போல் ஒன்பதாம் அதிபதியும் சூரியன் கூட சேரலை, ஒன்பதாம் அதாவது சூரியனோட சாரமும் வாங்கலை, எந்த தொடர்பும் இல்லை. அப்போ சூரிய திசையிலே திருமணம் இல்லை. அதுக்கடுத்து சூரியனுக்கு அடுத்து சந்திரன் எடுத்துக்கிறோம். சந்திரன் எங்கே இருக்குது லக்னத்துக்கு? அதாவது சந்திரன் பன்னெண்டில் இருக்குது. பன்னெண்டில் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதியை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரலை, ஒன்பதாம் அதிபதியின் சாரம் வாங்கலை. அதனால தான் டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கிறேன், நீங்கள் தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே போல் அந்த குருவும் அந்த சந்திரனை பார்க்கல, சந்திரன் சாரம் வாங்கலை, சந்திரனோட சேரல. அப்போ சந்திர திசையில் திருமணம் இல்லை. சரி, சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் திசை வருது. செவ்வாய் திசை வந்தால் எவ்வளோ? ஐம்பத்தொம்பது வயசாச்சு. அப்போ செவ்வாயாவது அதே போல் தொடர்பு வருதான்னு பாருங்கள், பார்க்கல. இவ்வளோதாங்க. அந்த ஒன்பதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா திருமணம் இல்லை. வேற இன்னொரு ஜாதகம் பாருங்க, இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த பெண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசில் தான் திருமணம் நடந்தது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அதாவது ஒரு பெண் அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த பெண்ணு நல்லா வசதியாக இருக்குது. வசதியாக இருந்தாலும் திருமணம் ஏன் நடக்கலை அப்படிங்கிற. இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்குது. சனி இருந்தால் என்ன சொல்லுவாங்க, லேட்டாக திருமணம் நடக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே திருப்பி கேள்வி கேட்பேன். அதுபோல் நீங்களே கேள்வி கேட்டால் தான் பலன் கிடைக்கும். அப்போ லேட்டானால் எப்போ நடக்கும்? எப்போ ஒரு நாலு வருஷம் ஆகுமா, இல்லை அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இப்படி கேள்வி கேளுங்க, அப்போ தான் பலன் கிடைக்கும். அதை விட்டு போட்டு லேட் ஆகும் அப்படின்னு சமாளிக்க வரக்கூடாது. லேட் ஆகுனா எத்தனை வருஷத்தில் நடக்கும் அப்படின்னு கேளுங்க. அது போல தான் நான் கேள்வி கேட்டு கேட்டு நான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சேன். அதே போல் ஏழில் சனி இருந்தால் லேட்டாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னதில்ல. வேறு இன்னொரு ஜாதகம் வேணாலும் போடுறேன். ஏழில் சனி இருந்து இளமையில் திருமணமான ஜாதகமும் இருக்குது. அதாவது நான் ஒரு விதி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பிரிவு ஜாதகம் அப்படின்னா நாலு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அது பிரிவை தரும். இதெல்லாம் வெளியே எங்கேயும் கிடைக்காதுங்க, காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டீங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நாலு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால், அதாவது மற்ற கிரகத்தை எங்கே வேணாலும் எது எந்த கிரகம் வேணாலும் இருக்க போகுது, எங்கே வேணாலும் இருக்க போகுது. நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்க, ஏன்னா ஜோதிடர்கள் ஆராய்ச்சியில் தானே இருக்க போகிறீங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல இருந்து திசை நடந்தால் பிரிவை தரும். அது ரா அதாவது ராகு கேது செவ்வாய், நான் தோசைன்னு சொல்லி எந்த இதையும் எடுத்துக்கிறது இல்லை. எல்லா கிரகமும் நல்ல கிரகம், எல்லா கிரகமுமே கெட்ட கிரகம், இருக்கிற இடத்த பொறுத்து தான். இன்னொரு விதியும் சொல்கிறாங்க பிரிவுக்கு ரொம்ப எளிமையாக. அதாவது நீங்கள் நோ அதாவது தெரிஞ்சுக்கங்க, ஏழாம் அதிபதியும் புதனும் கெட்டு போனால் அவங்களுக்கு இருதாரம்.
இது பல நூறு இல்லை ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நம்ம எழுதி வச்சுருக்கிறோம். ஏழாம் அதிபதியும் புதனும் கெட்டு போனால் அவங்களுக்கு இருதாரம். நீங்கள் மற்றதை எதையுமே நோட் பண்ண வேண்டியதில்லை. அதாவது ராகு தோசை இருக்குது, செவ்வாய் தோசை இருக்குது, அதனால தான் பிரிவு வந்துச்சு, இப்படியெல்லாம் சொல்லி பார்த்துட்ருக்குறீங்க. ரெண்டே ரெண்டு விதி இது மட்டும்தான் பார்த்துங்க. சரி பரவாயில்ல. இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்து வரும். கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இந்த ஆ மகர லக்னம். இந்த பெண்ணு பிறக்கும்போது ஒரு மாதம், அதுக்கடுத்து செவ்வாய் ஏழு வருஷம், செவ்வாய்க்கு அடுத்தது ராகு ஒரு பதினெட்டு வருஷம், ப ராகுக்கு அடுத்தது குரு பதினாறு. இப்போ ராகு திசை நடக்கும்போது இருபத்தஞ்சி வயசு. அப்போ ராகு முடியும் போது இருபத்தஞ்சி வயசில் திருமணம் நடக்கலாம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்படுதான்னு பார்க்குறோம். ராகு எங்கே உட்காந்துருக்குன்னு பார்க்குறோம். இது போல் நீங்களும் உங்கள் ஜாதகங்களை நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. எளிமையாக நான் சொல்லித்தரேன். அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ராகு சம்பந்தப்படணும். திசாநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், இல்லை ஒன்பதாம் அதிபதியோட சேரணும், இல்லை ஒன்பதாம் அதிபதியின் சாரமாவது வாங்கணும், இல்லை ஒன்பதாம் அதிபதியாவது ராகு கூட சேரணும், இல்லை ராகு சாரம் வாங்கணும், ராகு கூட சேரணும். அப்படி சேர்ந்தா தான் அந்த ராகு திசையில் திருமணம். அப்படியே நடந்தாலும் அது பத்தில் தான் இருக்குது, அதனால பிரிவு கொடுத்துரு. சரி அது விடுங்க. அதே ராகுக்கு அடுத்தது குரு வந்தது. அதே குரு பாருங்க எங்கே போய் உட்காந்துருக்குது, அஞ்சாம் இடத்தை பார்க்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அந்த திதிசூனியம் அவர் எழுதலை. திதிசூனியத்தில் இந்த இடம் கெட்டுப்போச்சு. திதிசூனியம் கெட்டு போனால் அந்த இடம் வேலை செய்யாது. என்ன திதியிலன்னு அவர் எழுதிப்பார். இந்த இடம் இந்த இடம் இந்த இடமும் திதிசூனியம். அதாவது மகரமும் ரிஷபமும், அதாவது ரிஷபமும் திதிசூனியம். அதனால அந்த அந்த அப்போ அந்த திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பலமாக இருக்கணும். ஆனால் இவனுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாயிட்டான். இவனுக்கு சாரம் கொடுத்தவன் சூரியன் லக்னத்துக்கு எட்டில் இருக்கிறான். அந்த டேட்டா பார்த்து நோட் பண்ணி நீங்கள் பார்த்துங்க. அப்போ குரு திசையில் திருமணத்தை கொடுக்காதில்ல, வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பலமாக இருக்கு. ரெண்டுமே கெட்டு போகும்போது அப்போ அந்த குரு திசையில் திருமணம் கொடுக்கல. குருவுக்கு அடுத்து சனி திசை வந்தது. சனி திசையில் தான் திருமணத்தை கொடுத்துக்கு. அதை புத்தி இதெல்லாம் போடல. சரி பரவாயில்ல. சனி சனி பகவான் ஏழுலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குதா? ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால சனி திசையில் திருமணத்தை கொடுத்துருக்கு. அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல திருமணம். சனி திசை, புதன் புத்தி, புதன் அந்தரத்தில் திருமணத்தை கொடுத்தது. இப்போ நீங்கள் அதே போல தான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்குறேன். இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ சனி திசையில் திருமணத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? சரி, அதுக்கு அடுத்தது புத்தி. அதாவது சம்பந்தப்பட்ட பின்னாடி தான் நம்ம புத்திக்கு போகணும். அப்போ புத்திங்கிறது ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு போகணும். அப்போ அஞ்சாம் அதிபதி அதாவது சூரியன், அவன் பலம் இழந்துட்டான். அந்த அப்போ மறுபடியும் ஒன்பதுக்கே வந்துடுறான். அப்போ ஒன்பதுலேயே புதன் இருக்குது. அப்போ அதனால புதன் புத்தியில் திருமணத்தை கொடுத்தது. இன்னும் கொஞ்சம் பக்கமாக பார்க்குறோம், லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்தரத்தில் தான் திருமணத்தை கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி புதனை பார்க்குது, புதன் அந்தரத்துலேயே திருமணத்தை கொடுத்தது. சரி, இந்த ஏழுல சனி இருந்தால் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது என்ன மாதிரி மாற்றம், அப்போ இந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி மாற்றம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பெண்ணுடைய லக்னாதிபதி சனி பகவான் ஏழில் இருக்குது. ஏழாம் அதிபதி சந்திரன் போய் அந்த சனிக்கு மூணில் இருக்குது. மூணாம் இடம்னா என்ன சொல்லுவாங்க? இளையதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வரப்போகிற கணவர் இளையவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பெண்ணு பெண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, வரப்போகிற கணவருக்கு முப்பத்தஞ்சு வயசு. அப்போ சனி ஏழு ஏழில் இருந்ததுனால அது மு இளையவர், வரப்போகிற கணவர் இளையவர்னு எப்படி அர்த்தம்? லக்னாதிபதிக்கு மூணில் அந்த ஏழு கூடையவன் இருந்ததுனால இளையவர் அப்படின்னு அர்த்தம். இது போல் எடுத்துங்க. அதே போல் சரி, இன்னொரு ஜாதகத்தை தரேன் சார். அந்த இவருக்கு முப்பத்தஞ்சு வயசில் திருமணம் நடந்தது, ஒரு ஆண். இவரும் ஒரு ஜோதிடர் தான். ஓ, கட்டத்தை போட்டுங்களா? சரி.
புறக்கணிக்காதீங்க.
அதே மாதிரி பொதுவாக எது சொல்கிறேன், அதாவது படிப்புனா படிப்பு நம்ம பற்றி நிறைய ப படிக்கிறோம். படிப்புனா டென்த்துனா மூணாம் இடம், மூணாம் அதிபதியும் புதனும் நல்லா இருந்தால் டென்த்து பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். மூணாம் இடம் கெட்டு போச்சுனாவே, மூணாம் புதனும் கெட்டு போனாவே அவன் டென்த்து கூட படிக்கலன்னு சொல்லுங்கள் ஜாதகத்தை பார்த்ததுமே. இது நான் பல நூறில் ஆராய்ச்சி பண்ணது, உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரேன். அதே மாதிரி மூணு நாலு சம்மந்தப்பட்டு நாலாம் இடம் சம்மந்தப்பட்டால் அவங்க நாலாம் இடம் நல்லா இருந்து புதனும் நல்லா இருந்தால் அவங்க ப்ளஸ் டூ பா படிப்பாங்க, பாஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டு அஞ்சாம் அதிபதியோட எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை டிகிரி வாங்குவாங்கன்னு சொல்லுங்கள். அதாவது அஞ்சாம் அதிபதி கூட எத்தனை கிரகம் இருக்கோ, இல்லை அஞ்சாம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதோ அத்தனை டிகிரி. அதாவது அப்போ உயர்நிலை கல்வி. இவ்வளோதாங்க படிப்புக்கு எளிமையாக சொல்லப்படுறது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த எம்ஏ படிப்பாங்க, பிஏ படிப்பாங்க, சிஏ படிப்பாங்க, இதே இது அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் நாளம் இல்லை, நான் அதையெல்லாம் படிக்கல. ஆனால் எத்தனை டிகிரி வாங்கியிருப்பாங்க, இந்த பையன் படிச்சிருப்பானா இல்லை டென்த்தாவது ப அப்போ ஒரு பையனுக்கு டா பையனோட ஜாதகத்தை கொடுத்து இந்த பையன் படிப்பானா பாருங்கள், படிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னா இந்த பையன் டென்த்து தாண்ட மாட்டான், ப்ளஸ் டூ தாண்ட மாட்டான் அப்படின்னு சொல்லாமில்ல. அப்போ உயர்கல்விக்கு போவான் அப்படின்னு நம்ம சொல்லலாமில்ல. அதுக்காக தான் இந்த படிப்பு. அதே மாதிரி மூணு நாலு சம்மந்தப்பட்டால் டூ வீலர் வச்சுருப்பாங்க. நாலாம் பாவத்துக்கு நான் பாடம் நடத்தும் போது இது சொல்லுவேன், இருந்தாலும் தெரிஞ்சுக்கங்க. மூணு நாலு சம்மந்தப்பட்டால் டூ வீலர் வச்சுருப்பாங்க, நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டால் கார் வச்சுருப்பாங்க.
அதே மாதிரி நாலாம் அதிபதியும் செவ்வாயும் ஆறு எட்டுக்கு போயிருந்தால் அவங்க வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. இப்படி நாலாம் பாவத்துக்கு சரி, இது இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்த ஆண் ஜாதகம். இதில் என்ன சொல்ல வர அப்படின்னா, இவருக்கு திருமண காலம், திருமண காலத்துக்கு தானே போடுறோம். இவர் பிறக்கும்போது என்ன திசை அப்படின்னா ராகு திசை மூணு வருஷம். இவர் பிறக்கும்போது ராகு திசை மூணு வருஷம் ஒன்பது மாதம். அப்போ திருமண காலம் இல்லை. திருமண காலத்துக்கு தானே நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அதனால அதை பற்றி எடுத்துக்குவோம். ராகுக்கு அடுத்தது குரு திசை ஒரு பதினாறு. அதாவது அதாவது குரு திசை, குரு திசையில் அவருக்கு திருமண காலம் இல்லை. அப்போ குருவுக்கு அடுத்தபடியாக சனி திசை வந்தது. சனியோடு சேர்த்துனா முப்பத்தெட்டு வயசு. ஆனால் இவருக்கு சனி திசையில் தான் திருமணம் நடந்தது. நம்ம என்ன சொல்கிறோம், சனி திசையில் திருமணம் வந்தால் இது சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படின்னா இங்கே திதி சூனியம், இது எட்டாம் இடம் திதி சூனியம். இப்போ சஷ்டி திதியில் அதாவது பிறந்ததுனால அது திதி சூனியம். இப்போ இவருக்கு சனி திசையில் திருமணம் நடந்தது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லிடுவீங்க, ஏழாம் இடத்தை பார்த்துது சனி பார்க்குது, அதனால தான் ச திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அது எப்படி சப்ளை பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அதனால தான் டேட்டா பார்த்து போட்டிருக்கிறேன், நீங்கள் தெளிவாக போட்டுங்க. நவம்ச கட்டம் போடல அப்படிங்கிறக்காக வருத்தப்படாதீங்க. இப்போ சனி திசை சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதியை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரலை, ஒன்பதாம் அதிபதி சாரம் வாங்கலை. ஆனால் அதே போல் ஒன்பதாம் அதிபதியும் சனி சம்மந்தப்படுத்தலை. அப்போ நம்ம எப்படி எடுத்துட்டானா, ஒன்பதில் அதாவது சனிக்கு வீடு கொடுத்தவன் போய் பாகிஸ்தானமான ஒன்பதில் இருக்கிறான். அவனுக்கு அந்த அந்த சனி பகவான் என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா, இல்லை ஒன்பதாம் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்குதுன்னா சுக்கிரன் ச கேது சாரம், அதாவது கேது சாரம் வாங்கியிருக்கு. கேது அது போகல, இல்லை சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கு.
சூரியன் சூரியன் கும்பத்துல இருக்குங்கய்யா. சதய நட்சத்திரம் சார் வாங்கி.
இல்லை இல்லை, அதாவது சனி பகவான் திசை நடக்குது, சனி பகவான் கேது சாரம் வாங்கியிருக்கு, அஸ்வினி நட்சத்திரம். அந்த சாரம் கொடுத்த கேது போய் ஒன்பதுல உட்காந்துருக்குது. அதனால கே கே அதாவது சனி திசையில திருமணத்தை கொடுத்துருக்கு. சரி, சனி திசை ராகு புத்தியில அதுக்கு அடுத்தது. அப்போ ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடங்கிறது சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தை ராகு பார்க்குது, அதனால ராகு புத்தியில கொடுத்தது. அதுக்கு அடுத்தது சூரிய அந்தரத்தில் திருமணத்தை கொடுத்தது. அந்த சூரியன் என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த சூரியன் வந்து இங்கே இங்கே இருக்குதுன்னு அவிட்டம் சதயம், அதுவும் ராகு சாரம் வாங்கி அந்த ராகு வந்து அதாவது லக்னத்தை பார்த்தனால அந்த ராகு அதாவது சூரிய அந்த இடத்துல நடந்தது. ஏன்னா ராகு கேதுகளுக்கு வீடு இல்லை, யார் சாரம் கொடுத்தாங்களோ அது மூலியமாக தான் வேலை செய்வாங்க. சரி, அப்போ இதில் வந்து ஒன்பது ஒன்பதுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசா புத்தி அந்த இடத்துல திருமணம் நடந்தது. சரி, அடுத்தது குழந்தைக்கு வருவோம். குழந்தை இதே சனி திசையில தான் கொடுத்தது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, சனி அஞ்சில் இருக்கிறனால அது குழந்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் சனி செவ்வாய் சேர்ந்தாவே அது ஒரு தோஷம்னு சொல்லுவீங்க. அது இருக்கிற இடமும் பால், பார்க்குற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாக்கு சஷ்டி திதியில் பிறந்திருக்கு, அப்போ அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு இல்லையா? அப்போ எப்படி குழந்தை பேரை தரு? ஆனால் சனி திசையிலேயே தான் குழந்தை தந்தது. குழந்தைன்னா அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது, திருமணம்னா ஒன்று அஞ்சு ஒன்பது. இது திசை புத்தி அந்தரம், இது திசை புத்தி அந்தரம். ஒன்றாம் இடத்துக்கு சம்மந்தப்படாமல் குழந்தை பேர் இல்லை. அப்போ சனி திசை, அதாவது சூரிய சூரிய அதாவது சூ சூரியன் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அதுவும் ராகு சாரம் தான் வாங்கியிருக்கு. ராகு சாரம் வாங்கி அந்த சூரியன் சூரியன் ராகு சாரம் வாங்கி சனியை பார்க்குது, லக்னத்தையும் பார்க்குது. அதனால தான் லக் அதனால தான் சனி திசையிலேயே குழந்தையை கொடுத்தது. சனி திசை அதே குரு புத்தியில் கொடுத்தது. குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குது, அதனால குரு புத்தியில் குழந்தை கொடுத்தது. முதல் குழந்தை. ரெண்டாவது குழந்தையும் அதே குரு திசை, சனி திசை குரு புத்தியிலேயே ரெண்டாவது குழந்தையும் கொடுத்தது. அதாவது அந்த இடத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா இல்லை லக்னாதிபதி குரு, அதனால குரு அந்த இடத்துல முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அதாவது சுக்கிரன் அந்த இடத்துல கொடுத்தது. இப்படி குழந்தை பேருக்குமே ஒன்று அஞ்சு சம்பதம். இதை பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நான் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்குறேன். இதுபோல் நீங்களும் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி எடுங்க. டவுட் இருந்தால் நம்மகிட்ட கேளுங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் பேச வேண்டி இருக்கனால ரெண்டாவது ஒரு ரெண்டாவதாக நம்மளை பேச வச்சதுனால சுருக்கமாக பேசிட்டு போகலான்னு சொல்லி நான் பேசியிருக்கேன். ஃபோன் நம்பர் வேணுமா? ஆ, அதாவது என்னுடைய ஃபோன் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு ஜீரோ எண்பத்தி ஒம்பது. இந்த நம்பருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூப்பிடுங்க. இன்னொரு பத்து இருபது நாள் போய் ஆன்லைன் கிளாஸ் போடலான்னு நிறைய பேர் நம்மகிட்ட ஒரு நாற்பது பேர்த்துக்கு மேலே புக்கிங் ஆகிருக்கு. வேணால் நீங்களும் அதுலேயும் கலந்துக்குங்க, க கலந்துக்கணுன்னா கலந்துக்குங்க. ரொம்ப எளிமையாக ஷார்ட்டாக சொல்லித்தரேன். அதே மாதிரி பிரிவு ஜாதகத்துக்கு நான் என்ன சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நாலு ஏழு எட்டு பத்து பனிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அது பிரிவை தரும்.
அது ஆனால் ஒன்பதுக்கு சம்மந்தப்படணும் இல்லை. இப்போ அந்த கிரகம் ஒன்பதுக்கு சம்மந்தப்பட்டால் தானே கல்யாணத்தை கொடுக்கும். கல்யாணத்தை கொடுத்தாலும் அது பிரிவை தந்துடும். அதனால தான் இன்னும் கூட எளிமையாக நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது புதன் ஏழாம் அதிபதி கெட்டு போனால், அது கெட்டு போனான்னா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆறு எட்டு பன்னெண்டில் போனாவோ திதி சூனியம் அஸ்தங்கம் பாதகம் அடைஞ்சாவோ கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த ரூல்ஸை வச்சே நீங்கள் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணுங்கள், பலருக்கு வழிகாட்டுங்க. அதாவது ஜோதிடர்கள் என்பவர்கள் பிரம்மனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவங்க தான் ஜோதிடர்கள். ஜோதிடர்கள் சாதாரணமாக வரதில்லை. பிரம்மனினோட கமண்டலத்திலிருந்த தீர்த்தத்தை எடுத்து மாந்தலையில் எடுத்து தெளிக்கும் போது யார் தலையில் விழுகுதோ அவங்க தான் ஜோதிடராக முடியும். அதை படிக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடராகிட முடியாது. அதனால் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், என்னுடைய கருத்து நாலு பேருக்கு பயன்படுங்கிறக்காக சொல்கிறேன். நீங்களும் நாலு பலருக்கு வழிகாட்டுங்க. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான ஒரு விளக்கப்படி இருக்கிறது. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை அவருடைய அனுபவத்தில் அழகான முறையில் ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுத்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட.